ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அந்த வீடியோ பார்க்குறவங்களாம் நல்லா இருக்கீங்கன்ட்டு நம்புகிறேங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சாட்டர்டே சண்டே ஒர்க்கு வந்து வீட்டில் எப்படி இருந்துச்சு அதை தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கொடுங்க. பெல் பட்டன் கொடுத்துட்டு ஆல் கொடுங்க. அவங்களுக்கு வந்து நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வந்து அப்டேட் ஆகிடும். நீங்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களோட சஜஷன் என்ன அப்படின்றத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் எங்களுக்கு வந்து வீடியோவில் என்ன சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்றது தெரியும். இப்போ வந்து ஊர்லெல்லாம் எங்கள் அம்மாலாம் சொல்லுவாங்க, நீ என்ன வீட்டிலே இருக்கிற, உனக்கு என்ன கொஞ்சம் வேலை தான் இருக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்க. கிராமம்னா பார்த்திங்கன்னா ஆடு மாடு இதெல்லாம் வச்சுருப்பாங்க. அங்கே வந்து மாட்டுக்கொட்டாலாம் கூட்டணும், வீட்டில் வேலை, ரெண்டு வீடு வேலை பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஆனால் இங்கே வந்து நம்ம சிட்டியில் இருக்கோன்னா ஆடு மாடு இந்த பிரச்சனைலாம் இல்லை, வீட்டுக்குள்ளேயே தான் வேலை பார்க்குறோம். இருந்தாலும் நம்மளுக்கு அந்த வேலை எவ்வளோ கஷ்டன்றது நம்மளுக்கு தான் தெரியும். நம்ம அங்கே வந்து நம்ம எப்படி வேணாலும் வேலை பார்த்துடலாம், ஏன்னா பெரிய இடமா இருக்கும். ஆனால் இங்கே வந்து சின்ன இடம். அந்த சின்ன இடத்துல நம்மளுக்கு வந்து வேலை பார்க்குறது ரொம்ப கஷ்டம். இப்படி திரும்பினாலும் இடிக்கும், இப்படி திரும்பினாலும் இடிக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சாட்டர்டே ஈவினிங் பார்த்திங்கன்னா சாய் கிருஷ்ணாவுக்கு வந்து 4 to 6:30 வந்து கராத்தே கிளாஸ் இருக்குது. அதுக்கு தான் வந்து ரெடியாகி போயிட்டுருக்கான். எப்பயுமே வந்து நான் தான் கொண்டு விடுவேன். இன்றைக்கி வந்து அவங்க அப்பா வீட்டில் இருக்கிறதுனால மல்லு கட்டி பிடிச்சி தள்ளி விட்டேன். அவங்க போகவே மாட்டாங்க. நான் தான் கொண்டு போய் விடணும். Dance class, school, karate class, ஏதாவது கடைக்கு போகிறது எல்லாமே வந்து நான் தான் பார்த்துக்கணும். அவங்க ஆஃபீஸ் போகிறதோட சரி. இன்றைக்கி எங்கள் சாய் கிருஷ்ணா வந்து அவங்க அப்பா கூட போகிறதுனால ரொம்ப ஹாப்பியாக போயிட்டுருக்கான். 6:30க்கும் அவங்க அப்பா தான் வந்து அழைக்க வரணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் வீட்டிலே இருங்கம்மா அப்படின்னு சொன்னால் ஓகேப்பா அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தேன். இருந்தாலும் நம்ம வந்து ஊர்லெல்லாம் பார்த்திங்கன்னா வீடெல்லாம் வந்து நம்ம 5 நிமிஷத்தில் அலசி விட்டுறலாம். ஆனால் இங்கே இந்த சின்ன இடத்துல மாப்பு போடுறதுன்றது பெரிய விஷயந்தான். ஆனால் சொல்லுவாங்க, சின்னோண்டு இடம் தானே, மாப்பு போட வேண்டியதானே ஈஸியாக அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு ஆள் வச்சிட்ருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் இந்த பிள்ளைங்களை வந்து நம்ம ஸ்கூல் பிக்கப் பண்ணுறது விடுறது இதெல்லாம் விட்டுட்டு இடையில இந்த வேலை பார்க்குறது ரொம்ப கஷ்டம். நான் வந்து என்ன பண்ணேன்னா பாத்திரம் வாஷ் பண்ணுறதுக்கும் மாப்பு போடுறதுக்கும் வந்து கொஞ்சம் ஒரு ஆன்ட்டி வருவாங்க. என்னால் முடியல, எனக்கு உடம்பு முடியல. அதனால் வீடியோ போட்டுட்டு எனக்கு வந்து உடம்பு முடியாமல் இருக்கிறதுனால நான் வந்து அதை வந்து அந்த சைடு போகிறது கிடையாது. காலையில் சமைக்கிறது, நைட்டு சமைக்கிறது, மதியம் சமைக்கிறது இதோடு நான் வச்சிட்டேன். இருந்தாலும் இந்த வேலை வந்து நம்மளுக்கு வந்து கஷ்டன்றது வந்து அவங்க இருந்து பார்த்தா தான் அவங்களுக்கு வந்து தெரியும். நம்ம இங்கே வந்து சின்னோண்டு இடத்துல இப்படி நடந்து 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 போயிட்டு வர்றோமா, அங்கே வந்து பெரிய இடமா இருக்கா, எனக்கு அங்கே வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். இருந்தாலும் வந்து அப்போதைக்கு அங்கே இருக்கும்போது எனக்கு என்ன தோணும் அப்படின்னு சொன்னிங்கன்னா ரெஸ்ட்டு கிடைக்காது. ஆனால் இங்கே கொஞ்சம் ரெஸ்ட்டு கிடைக்கும். அதுவும் இப்போ நான் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன். முன்னாடிலாம் எனக்கு வந்து ரெஸ்ட்டே கிடையாது. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன். அதுவும் சாட்டர்டே சண்டே வந்தால் கொஞ்சம் ரெஸ்ட்டில் இருப்பேன்.
அவ்வளோதான். சாய் கிருஷ்ணா வந்து அழைச்சிட்டு வந்து விட்ட பிறகு எனக்கு வந்து டிஃபன் வந்து நைட்டு டிஃபன் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். என்ன செய்கிறது அப்படின்றது ஒரு தலைவலி வந்து ஸ்டார்ட் ஆகிடும். எங்கள் வீட்டில் எது செஞ்சாலும் ரெண்டு ரெண்டு செய்யணும். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து வெளியில் ஊருக்கு போயிட்டாங்கன்னா நாங்கள் வந்து தோசை இட்லி ஏதாவது சாப்பிட்டுட்டு கம்முன்னு இருந்துருவோம். அவங்க இருந்தாங்கன்னா நாங்கள் வந்து ரெண்டு தான் செய்யணும். சட்னியாக இருந்தாலும் ரெண்டு, டிஃபனாக இருந்தாலும் ரெண்டு. அதனால் அன்றைக்கி வந்து கோதுமை ரவை உப்புமா செஞ்சேன். அதுக்கு சைடிஷ் வந்து வேர்க்கடலை சட்னி செஞ்சு கொடுத்தேன். எங்களுக்கு வந்து இட்லி கொத்தமல்லி சட்னி வந்து செஞ்சிட்டேன். ஆல்ரெடி காலையிலேயே செஞ்சு இருந்தது கொத்தமல்லி சட்னி. அதையே வந்து நாங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் இருந்தது அதையே யூஸ் பண்ணிட்டோம். ஃப்ரிட்ஜில் இருந்து அப்படியே டேரெக்டாக யூஸ் பண்ண மாட்டோம், லைட்டாக சூடு பண்ணி தான் யூஸ் பண்ணுவோம். கோதுமை ரவை உப்புமாவுக்கு வந்து நான் கோதுமை ரவை வந்து ஒரே கிளாஸ் தான் போடுவேன் அவங்களுக்கு மட்டும். ஏன்னா நாங்களாம் வந்து இதை தான் சாப்பிடுவோம். என் பொண்ணு மட்டும் தான் கொஞ்சோண்டு உப்புமா சாப்பிடுவாள். அது வந்து ஒரு கிளாஸ் வந்து நல்லா ஊற போட்டுருவேன். ஊற போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிடுவேன். ஏன்னா அதில் வந்து டஸ்ட்டெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கு வந்து நான் என்னென்ன போடுவேன்னு பார்த்தீங்கன்னா, குக்கரில் தான் நான் வைப்பேன். கடாயிலலாம் எனக்கு வந்து செட் ஆகாது. அதனால் குக்கரில் வந்து ஒரு எண்ணெய், கடுகு, வரமிளகாய், வெங்காயம், இஞ்சி, கொஞ்சோண்டு தக்காளி, அவ்வளோதான். நல்லா வதக்கிட்டு ஒரு கிளாஸ் வந்து நான் போட்டிருக்கேன். 2 கிளாஸ் வந்து தண்ணி ஊற்றிட்டு அந்த கோதுமை ரவையை போட்டு சால்ட்டு போட்டு மூடி வச்சுருவேன். அவ்வளோதான். இறக்குனதும் அதை வந்து நல்லெண்ணெய் ஊற்றி சால்ட்லாம் இருக்கான்னு பார்த்துட்டு கொஞ்சம் கிண்டி வச்சிடுவேன். அவ்வளோது தான். வேர்க்கடலை சட்னிக்கு வந்து வரமிளகாய், வேர்க்கடலை, கொஞ்சம் புளி, ஒரே ஒரு பூண்டு, சால்ட்டு, அவ்வளோதான். அதை வச்சுட்டு நம்ம வந்து அதை அடித்து கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த உப்புமாவுக்கு வந்து எங்கள் வீட்டில் சூப்பராக சாப்பிட்ருவாங்க எல்லாருமே. என் பையன் வந்து தேங்காய் சட்னி மாதிரி அதையும் சாப்பிட்ருவான். இப்போல்லாம் தேங்காய் சட்னி வந்து ரொம்ப அவாய்ட் பண்ணிட்டேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து சுகர் இருக்கிறதுனால அவங்க இருந்தால் எப்பயாவது ஒன் டே தான் நான் வைப்பேன். அதுக்கு வந்து வேர்க்கடலை சட்னிக்கு வந்து மாறிட்டேன். ஏன்னா தேங்காய் சட்னி மாதிரியே இருக்கும். அந்த டேஸ்ட்டு வந்து என் பையனுக்கு என் பொண்ணுக்கும் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால் நான் அதையே வந்து செஞ்சு கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அது வந்து வேர்க்கடலை சட்னியை எப்பொழுதும் போல் நம்ம வந்து மிக்சியில் அடிச்சுட்டு அது நம்மளுக்கு போதுமான தண்ணி எடுத்து ஊற்றிட்டு எப்பொழுதும் தாளிக்கிற மாதிரி தான். எண்ணெய், கடுகு, கறிவேப்பிலை அப்படியே தாளிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த சட்னி வந்து ரெடி ஆகிடும். சூப்பராக இருக்கும். பூண்டும் புளியும் சேர்த்து வைங்க, அப்போ தான் வந்து செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் எந்த உப்புமாவுக்கு வேணாலும் இந்த சட்னி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சேமியா உப்புமா, ராகி சேமியா உப்புமா, கோதுமை ரவை உப்புமா, நார்மலாக வந்து ரவை உப்புமா, இந்த நாலுக்குமே பார்த்திங்கன்னா அந்த வேர்க்கடலை சட்னி வந்து சூப்பராக இருக்கும். நான் வந்து எனக்கு அந்த சட்னிலாம் நான் அவாய்ட் பண்ணிவிடுவேன். எனக்கு பிடிச்ச சட்னி பார்த்திங்கன்னா புதினா, கறிவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம், தக்காளி, வரமிளகாய், பொட்டுக்கடலை இதெல்லாம் வந்து வதக்கி எனக்கு அரைச்சி நான் தனியாக எனக்கு எடுத்து வச்சுடுவேன். எப்பயுமே எங்கள் வீட்டில் வந்து அந்த ஃப்ரிட்ஜில் கண்டிப்பாக இருந்துகிட்டே இருக்கும். எனக்கு வந்து அந்த ஈவினிங் அங்கே காலையில் டிஃபன், மதியம் லன்ச்சு, நைட்டு டிஃபன் இது செய்கிறதே எனக்கு வந்து பெருசாக தெரியும். எனக்கு பெரிய வேலையாக தெரியும். ஆனால் கண்டிப்பாக பெரிய வேலை தான். அதை வந்து அனுபவிக்கிறவங்களுக்கு தான் அதோட அருமை தெரியும். கண்டிப்பாக பாய்ஸாக இருந்தால் நம்ம வந்து வெளியில் போய் வேலை பார்த்துட்டு வந்தோமா சாப்பிட்டோமா அப்படின்னு இருக்கலாம். வீட்டில் இருக்கிற கேர்ள்ஸுக்கு வந்து கொஞ்சம் வேலை இது வந்து பெரிய தலைவலி, சமைக்கிற தலைவலி வந்து பெரிய தலைவலி. முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து மாப்பு போடுற வேலை, இந்த பாத்திரம் வாஷ் பண்ணுற வேலை அப்படிலாம் இருக்கும். அது கொஞ்சம் இந்த டைம் வந்து இப்போலாம் அவாய்ட் பண்ணியிருக்கிறதுனால அந்த இது கிடையாது. காலையில் டிஃபன் செய்கிறேன்னா, மதியம் வந்து லஞ்சு செய்கிறேன்னா, எப்படா கிச்சனை விட்டு இந்தாண்ட வர்றதுன்னு ஒடியாடுறதுன்னு இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா கிச்சன்லாம் அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி நச நசன்னு இருக்கும், பாத்திரம்லாம் கச்ச கச்சன்னு இருக்கும். அதுக்கப்புறம் அந்த ஆண்டி வந்து க்ளீன் பண்ணிவிட்டு போன பிறகு தான் நம்மளுக்கு வந்து கிச்சனுக்கு போகவே தோணும். அப்போ தான் ஓகே ஃப்ரீயாக சூப்பராக இருக்கும், கிச்சன்லாம் நல்லா க்ளீனாக இருக்கும், சூப்பராக செஞ்சு கொடுத்துருவாங்க. எனக்கும் ஃப்ரீயாக இருக்கும். அதுவும் யூடியூப்பில் வந்து வீடியோ போடுறதுனால நான் வந்து ட்ரைபேடை மாற்றி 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 வச்சு எடுக்கட்டியும் எனக்கு வந்து ஒரே தலைவலி வந்துடும். அதுவே சின்ன விஷயம் கிடையாது. நீ வந்து என்னோடய ஹஸ்பண்டு கேட்பாங்க, என்ன தான் வீட்டில் வேலை பார்க்குற அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் இருந்தாலும் அது வந்து வீடியோ எடுக்கிறது வந்து அவங்க இருந்து பார்த்தா தான் அது தெரியும். அதுமாரி வீடியோ எடுக்கிறவங்களுக்கு தான் அதோட அருமை தெரியும். இப்போ எனக்கு வந்து இப்போ என்ன எனக்கு மைண்டில் என்ன ஓடிட்டுருக்கு அப்படின்னு சொன்னால், நான் வந்து பொழுதன்னைக்கு வந்து காலையில் எழுந்திரிச்சி சமைப்பேன், ஸ்கூல் ரெடி பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து லன்ச்சு செய்வேன். லன்ச்சு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் எனக்கு வந்து வீடியோ எடுக்கிற வேலை தான். அப்பப்போ வந்து அந்த லன்ச் எடுக்கிறப்பையும் நான் வந்து குக்கிங் வீடியோ வந்து போட்டே ஆகணும். நான் வந்து ரெகுலராக அது கண்டிப்பாக நான் விடவே மாட்டேன். அதுதான் எனக்கு வந்து ஸ்டார்டிங்லேயே நான் வந்து குக்கிங் வீடியோ தான் போட்டேன், அதை தான் போட்டுட்ருக்கேன். இருந்தாலும் நம்மளுக்கு வந்து அந்த லாங் வீடியோ போட்டால் தான் வந்து வாட்ச் ஹவர்ஸ் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வாட்ச் ஹவர்ஸ் வரத்துக்காக தான் நான் வந்து லாங் வீடியோவுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருக்கேன். நான் வந்து இப்போ தான் லாங் வீடியோவே போடுறேன். போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா என்னோடது வந்து சப்ஸ்கிரைபர் வந்து அச்சீவ்மெண்ட் போட்டுட்டாங்க. நான் வந்து ஷார்ட் வீடியோ தான் போட்டுட்டு இருந்தேனே தவிர சப்ஸ்கிரைபர் வரணும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சப்ஸ்கிரைபர் வந்துருச்சு. ஆனால் வாட்ச் ஹவர்ஸ் பற்றி நான் வந்து யோசிக்கவே இல்லை. அது வந்து லாங் வீடியோ போட்டால் தான் வரும்ன்றது எனக்கு வந்து தெரியாது, இப்போ தான் தெரியும். இப்போ ஓரளவுக்கு வந்து லாங் வீடியோ வந்து போட்டுட்ருக்கேன். அது வந்து லாங் வீடியோ போடுறது வந்து ரொம்ப ப்ரெஷரு. எல்லாருமே பார்த்திங்கன்னா வாரத்தில் வந்து ஒரு நாள் தான் போடுவாங்க. நான் வந்து அப்பப்போ டைம் கிடைக்கிறதெல்லாம் வந்து நான் பார்த்து போட்டுட்ருக்கேன். ஏதோ எனக்கு தெரிஞ்ச கண்டென்ட்டை வந்து நான் போட்டுட்ருக்கேன். அந்த கண்டென்ட்டும் வந்து யூடியூப்பில் வந்து அக்செப்ட் பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு வாட்ச் ஹவர்ஸ் வந்து ஏறிட்டுருக்குது. அது எப்போ ஃபினிஷ் ஆகுன்றது தெரியல. அது ஃபினிஷ் ஆனால் தான் எனக்கு வந்து மானிட்டேஷன் வந்து கொடுப்பாங்க. கண்டிப்பாக மானிட்டேஷன் கொடுக்குறப்ப நான் வந்து உங்களுக்கு வந்து வீடியோவில் வந்து போட்டுருவேன்.
நெக்ஸ்ட் டே வந்து சண்டே மார்னிங்கு. சண்டே மார்னிங் பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்லா தூங்கலாம் அப்படின்னு ஆசையாக இருப்போம். ஆனால் அப்படிலாம் தூங்க முடியாது. ஏன்னா சாட்டர்டே மார்னிங் தான் கொஞ்சம் நல்லா தூங்குவோம். ஏன்னா சாய் கிருஷ்ணாவுக்கு வந்து 7:30க்கெலாம் கராத்தே கிளாஸு. அதனால் எல்லோரும் தூங்குவாங்க, நானும் சாய் கிருஷ்ணாவை மட்டும் தான் எழுந்திரிக்கணும். அப்போ நான் அவனை வந்து ரெடி பண்ணி நான் வந்து கராத்தே ட்ரெஸ்லாம் போட்டு விட்டு கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுவேன். வர்றப்பே பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து சண்டே மார்னிங் வந்து சிக்கன் எடுத்துகிட்டு வந்துடுவேன். டிஃபனுக்கு வந்து இட்லிக்கு வந்து சிக்கன் கேட்பாங்க, அந்த கிரேவி வச்சுருவேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சண்டே அன்னைக்கு நான் வந்து பூரி செஞ்சு பூரி கிழங்கு செஞ்சேன். சிக்கன் வேணான்னு சொல்லிட்டாங்க. மதியத்துக்கும் பிரியாணி செய்யலாம் அப்படின்றதுனால நான் வந்து செஞ்சிட்டேன். பிரியாணியும் அன்றைக்கி வந்து கேன்சல் ஆகிடுச்சி. அது ஏன்றதை நான் வந்து சொல்லுறேன். அது வந்து பூரி செஞ்சு பூரி கிழங்கு செஞ்சால் எங்கள் குட்டீஸ்லாம் வந்து சூப்பராக சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அதுமாரி சாப்பிட்டாங்க. எனக்கு மட்டும் நான் பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் 4 இட்லி வாங்கி நான் வந்து சாப்பிட்டுட்டேன். நான் வந்து பூரி சப்பாத்தி இதெல்லாம் வந்து எனக்கெல்லாம் எது வந்து உடம்புக்கு வந்து ஆகாதோ அதெல்லாம் வந்து நான் அவாய்ட் பண்ணிவிடுவேன். எனக்கு ஏன்னா எனக்கு தைராய்டு இருக்கிறதுனால எதெல்லாம் வந்து சாப்பிடணும் எதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. அதைப்படி தான் நான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அதனால் நான் வந்து ஃபாலோ பண்ணுறதுனால கண்டிப்பாக அந்த தைராய்டு வந்து இப்போதைக்கு இல்லை. இருந்தாலும் நான் வந்து டாக்டரே வந்து டேப்லெட் எடுக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் நான் ஒரு கம்மியான பவரில் பாதி பாதி டேப்லெட் வந்து போட்டுட்ருக்கேன். ஒரு பயத்தில் திரும்பியும் வந்துடுதோ அப்படின்ற ஒரு பயத்தில் வந்து போட்டுட்டு இருக்கிறேன். அப்புறம் வந்து லீவில் வந்து நான் சண்டே என்ன பண்ணுவேன்னா குட்டீஸுங்களுக்கு வந்து அந்த நாட்டு மருந்து கொடுப்பேன். அது என்னென்னலாம் பார்த்து கொடுப்பேன்னு பார்த்தீங்கன்னா அந்த வெத்தலை, கற்பூரவள்ளி இலை, தூதுவளை, துளசி, பூண்டு, மிளகு, கல்லுப்பு, அவ்வளவு தான். இது எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்சியில் அடிச்சுட்டு அதை ஃபில்ட்ரு பண்ணி ஆளுக்கு ஒரு ஒரு கிளாஸ் வந்து நான் வந்து கண்டிப்பாக கொடுத்துருவேன். ஏன்னா சண்டே தான் வந்து தலை குளிக்க வைக்கிறேன். சளி சேராமல் இருக்கிறதுக்கு நான் வந்து அந்த ஒரு கிளாஸ் குடிச்சிருவோம். அது குடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் சளிலாம் வந்து குட்டீஸுங்களுக்கு சேராது. இருந்தாலும் கொடுத்தாலும் எங்கள் சாய் கிருஷ்ணாவுக்கு ஏன் தான் சளி வருதுன்னே தெரியல. அதை கொடுத்தும் வந்து சளி வருது. இப்போ வெயில் காலம் வர்றதுனால கொஞ்சம் கொஞ்சம் குறையும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து பனியில் போய் ஈவினிங் வந்து விளையாடுறதுனால அவனுக்கு வந்து சளி இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து குட்டீஸுங்களெல்லாம் வந்து சண்டே வந்து தலை குளித்து ரெடி பண்ணி விட்டு விளையாட அனுப்பிடுவேன். எங்கள் தக்ஷையா வந்து அவள் ரெடி ஆகிட்டு எப்பயுமே கரெக்டாக தலை குளிச்சுட்டு அவள் விளையாட போயிடுவாள். எங்கள் சாய் கிருஷ்ணா தான் வந்து நேற்று வந்து ஏமாற்றிட்டான். தலைலாம் குளிச்சுட்டான். முடி வெட்ட அனுப்பிவிட்டேன். கடையில் போய் அவங்க அப்பா கூட போய் சாக்லேட் வாங்கிட்டு நெக்ஸ்ட்டு வீக் வந்து நான் வந்து நெக்ஸ்ட்டு சண்டே வந்து முடி வெட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டு வந்துட்டான். அதனால் நானும் அவன் மேலே கோவமாக இருந்தேன். சரி சண்டே வந்து கோவப்பட வேணாம், சாட்டர்டே சண்டே தான் லீவில் வீட்டில் இருக்காங்க அப்படின்றதுனால. அப்புறம் வந்து நான் வந்து இட்லிக்கு வந்து மாவு இல்லை, அதனால் ஊற வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் என்னோடய வேலையை வந்து ரொட்டேட்டாக பார்த்துட்ருந்தேன். நான் வந்து அன்றைக்கி லன்ச்சு வந்து நான் பிரியாணிலாம் எதுவும் செய்யலை. ரசம் வச்சு வெண்டைக்காய் வந்து பொரியல் பண்ணிட்டேன். அவங்க வந்து ஆஃபீஸ் போனாங்க, அதனால் வெளியிலே சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நானும் வந்து நான்வெஜ் எதுவும் எடுக்கலை. அவங்க தான் வந்து வெஜ்ஜே செய் அப்படின்னு சொன்னாங்க. அதையே வந்து ஃபாலோ பண்ணிட்டேன். எங்கள் சாய் கிருஷ்ணன் நெக்ஸ்ட் டே வந்து எங்களுக்கு வந்து வெட்டிங் டேன்றதுனால நான்வெஜ் நாளைக்கு செய்வாங்க அப்படின்ட்டு அவன் வந்து ரசம் செஞ்சு ரசம் வச்சு வெண்டைக்காய் வறுத்து வச்சுருந்தேன். அதையே அவனும் சாப்பிட்டுட்டான். அவனுக்கு வந்து அந்த சாப்பாடு இருந்தாலே போதும், எதுவும் கேட்க மாட்டான். ஆனால் எல்லார் வீட்லேயும் மாதிரி இன்றைக்கி வந்து நான்வெஜ் கண்டிப்பாக எனக்கு செஞ்சே ஆகணும் அப்படின்லாம் வந்து கம்பல் பண்ண மாட்டாங்க. நான் ஏதாவது சாப்பாடு விஷயத்தில் சொன்னேன் அப்படின்னு சொன்னால் எங்கள் குட்டீஸுங்களாம் வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்கும். அதே மாதிரி அவங்க அப்பாவும் சரி, இதுதான் வேணும் அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. நான் என்ன சாப்பாடு செஞ்சு கொடுக்குறேனோ அதை தான் வந்து அவங்களும் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. வெளியில் எப்படி சாப்பிட்றாங்கன்றது தான் தெரியல. வெளியிலன்னா வெளியில் வேலைக்கு போகும்போது எப்படி அங்கே என்ன கிடைக்கிது இது அப்படின்றது தெரியாது, எப்படி சாப்பிட்றாங்கன்றதும் தெரியல. ஆனால் வீட்டில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து நான் கண்ட்ரோலாக சாப்பாடு வந்து கரெக்டாக கொடுப்பேன், ஃபாலோ பண்ணுவேன். எங்கள் குட்டீஸுங்களுக்கும் அப்படி தான், இதை தான் சாப்பிட்ணும் அப்படி தான் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையே கரெக்டாக ஃபாலோ பண்ணிடுறேன். ஏன்னா இப்போ உள்ள பழக்கம் தான் பெருசாக போயும் வருன்றதுனால நான் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து எப்பயுமே சாப்பாடில் வந்து கரெக்டாக கண்ட்ரோலாக இருப்பேங்க. காலையில் டிஃபன், மதியம் லன்ச்சு, நைட்டு வந்து டிஃபன். அதேமாதிரி பிரேக்கில் வந்து நான் வந்து டீ எதுவும்லாம் எடுத்துக்க மாட்டேன். இது வந்து எல்லாருக்குமே தெரியும். எங்கள் வீட்டில் டீயே கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து இட்லிக்கு மாவுலாம் அரைச்சி வச்சு, இப்போ நான் எப்பயுமே பார்த்திங்கன்னா மாவு அரைக்கிறப்போ 1 o'clock நான் வந்து மாவு அரைச்சி வச்சுருவேன். ஏன்னா நைட்டுக்கு வந்து மாவு வேணும் அப்படின்றதுனால. அதுவும் அந்த மாவு வந்து நான் 2 நாளைக்கு ஒரு தடவை தான் வந்து அரைப்பேன். இந்த ஒரு வாரம் 4 நாள் இந்த மாதிரிலாம் வச்சுக்க மாட்டேன். ஏன்னா குட்டீஸுங்கெல்லாம் சாப்பிட்றாங்க, உடம்புக்கு ஏதாவது வந்துடும் அப்படின்றதுனால நான் வந்து சாப்பிட மாட்டேன். அவ்வளோதாங்க எங்களோட வேலை. எங்களோட வந்து வீடியோ இதுவரையும் பார்த்தது உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் எங்களோட கமெண்ட்டில் வந்து சஜஷன் கொடுங்க. எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கொடுங்க, ஆல் கொடுங்க. அப்போ தான் வந்து நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து அப்பப்போ அப்டேட் ஆகும். நீங்கள் வந்து உடனே பார்க்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லை, உங்களுக்கு எப்போ வந்து டைம் கிடைக்கிதோ நீங்கள் வந்து அப்போ வந்து வீடியோ பாருங்கள். ஏன்னா லாங் வீடியோ வந்து 20 நிமிஷம் 1/4 மணி நேரம் போகும். அவங்கவுங்களுக்கு வேலை நிறையா இருக்கும். ரெஸ்ட்டாக இருக்கிறப்ப பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து மைண்டு வந்து ரிலாக்ஸாக இருக்கும். எனக்கும் சில சமயம் பார்த்திங்கன்னா எனக்கு வேலையே புரியாது. அப்போதைக்கு நான் எந்த ஒரு வேலையும் செய்ய மாட்டேன். கம்முன்னு வந்து அப்படியே வந்து படுத்துருவேன். படுத்துட்டு ஃபோனை பார்த்துட்டு இன்ஸ்டாகிராம் கொஞ்சம் நேரம் பார்ப்பேன். அப்போ தான் கொஞ்சம் மைண்டு வந்து ரிலாக்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் தான் நான் வந்து வேலையே தொடங்குவேன். எதனால் வந்து வேலை புரியலன்னு அந்த டென்ஷன் போல், அந்த ப்ரெஷர் டென்ஷன் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நமக்கு ஒரு மாதிரி ஆகிடும். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.